இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
உன்னுடைய காயத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் செல்வண்ண இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பழ வகைகளை மட்டும் வரிசைப்படுத்தலாம். நம்ம வீட்டில் ரெண்டு மாதுளை செடி இருக்குது. ரெண்டுத்துலேயுமே பிஞ்சுகள் விட ஆரம்பித்து காய் ஏற்கனவே பறிச்சிருக்கோம். மறுபடியும் காய்கள் விட்டுருக்கு. நிறையவே இருக்குது செடியில். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. நிறைய பக்க கிளைகளோட பூக்களோட செடிகள் வந்தாச்சு. இது ரெண்டாவது செடி. பூக்கள்லாம் நிறைய பிஞ்சோடு இருக்காங்க. அப்படியே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் ரெடி ஆகிட்டு வராங்க. எப்போ பழம் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஒரு சின்ன கட்டிங் என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி கொடுத்தாங்க. அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு அதை நான் வாங்கி வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு பாருங்கள் வளர்ச்சி இருக்குன்ட்டு. அப்படியே இது பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு கொய்யான்னு சொல்கிறாங்க. பீட்ரூட் மாதிரியே தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரே ஒரு காயோடு வாங்கிட்டு வந்தோம். அது பழுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அடுத்து இப்போ நல்ல செடி வளர்ச்சியோடு இருக்காங்க. இது வந்து நாட்டு கொய்யா. நம்ம சிகப்பு கலராக ஒரு பிங்க் கலராக உள்ளே இருக்கும் இல்லைங்களா, அந்த கொய்யாக்காய் தான் இது. இதுலேயும் ஒரு பழம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ நாலு பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. நம்ம இவங்க பிஞ்சுகள் விடும்பொழுது என்ன தான் நம்ம வீட்டில் நீர் உரங்கள் கொடுத்தாலும் செடியோட வளர்ச்சி பிஞ்சுகள் வந்து கம்மியாக தான் விடுது. ஆனால் நம்ம அதுக்கு கொஞ்சம் மண்புழு உரமும் நம்ம சாம்பலும் கொடுக்கும்பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. இது இன்னும் ரெண்டாவது மூணாவது செடி கொய்யா, தாய்லாந்து கொய்யான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது நாலாவது செடி. நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. ஆனால் பூக்கள் இது வரைக்கும் விடவே இல்லை, பிஞ்சுகள் விடலை. இப்போ தான் நான் நர்சரியில் போய் கேட்டேன். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் ட்ரை பண்ணோம். வளர்ச்சி அதிகமாக இருக்க தவிர பிஞ்சுகள் பிடிக்க காணோம். அப்போ அவங்க கொடுத்துருக்காங்க மண்புழு உரம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பேக்கெட் ஒரு கிலோ அது போட சொல்லியிருக்காங்க. நெல்லிக்கனி இது வந்து என்னுடைய மாடி வீட்டு சகோதரியோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா வள சின்ன செடியாக வச்சேன். இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சிடுச்சு. இந்த வருஷம் வந்து காய் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு பழங்கள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ என்னென்னு தெரில, பழங்களே இன்ட்ரெஸ்ட் ஆகி வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். முருங்கை போன வாரம் தான் சொல்லியிருந்தேன் பழுத்து இருந்ததுன்னு சொல்லி அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். இந்த வாரம் பாருங்கள் எவ்வளோ தளிர் விட்டு எப்படி இருக்காங்க பாருங்கள். வேப்ப மரமும் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம். அதுவும் வளர்ச்சியோடு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.